எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோர குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று 7/11/2025. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி துவிதியை திதி மதியம் 2:48 வரை, பின்பு திருதியை திதி. நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். யோகம் பரிகம் நாம யோகம். கரணம் கரிசை கரணம் மதியம் 2:48 வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் துலா ராசி சுவாதி நட்சத்திரத்திற்கு இன்று. கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஜோதிட குறிப்பில் இன்று பார்க்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இதுல பிறந்த நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் செய்வதன் மூலம் அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தலாம், வெற்றியாளராக மாற முடியும். இவங்க வந்து காமதேனு படத்தை வந்து வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. பசுமடியை வந்து அடிக்கடி பார்க்கறதும் ரொம்ப சிறப்பானது. இவங்க படம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பு கூட வந்து வச்சுக்கலாம், வால்பேப்பர்ல வச்சுக்கலாம், டிபியா கூட வச்சுக்கலாம். அரச மரத்தோட இலை, தானா கீழே விழுந்த அரச மரத்தோட இலையை எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து போட்டோ எடுத்தும் நம்ம வந்து வச்சுட்டு பயன்படுத்தலாம்.
அதே மாதிரி இவங்க வீட்டில் வந்து காம்பவுண்ட் வால் போட்டிருப்பாங்க. அந்த காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில வந்து ஒரு கருங்கல் வச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா செங்கலை வச்சு கட்டாமல் ஒரு கல் மட்டும் கருங்கல்ல வச்சுட்டு அதில் ரெகுலராக நடந்து போயிட்டு வரும்போது இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மாடி தோட்டம் இவங்களும் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் மட்டும்தான் அதில் வந்து பயன்படுத்தணும். மாடி தோட்டத்தில் செடியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பூ வர மாதிரி வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒன்லி கீரை வகைகள் மட்டும்தான் அந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயன்படுத்தணும். கத்திரிக்கோலை வந்து பார்த்தீங்கன்னா சலூன் கடைக்காரருக்கு வந்து தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இவங்களை பொறுத்த வரைக்கும் கத்திரிக்கோல் வந்து தானமாக வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இவங்க வந்து ஊனமுற்றவங்களுக்கும் திருநங்கை உள்ளவங்களுக்கும் வந்து அவங்களால முடிஞ்ச உதவி செஞ்சாலும் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம் உண்டு. புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் மார்க்கர் பயன்படுத்தி ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக நீங்க வெற்றியாளராக மாறுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 93. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 95. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 20. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. மீனராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. இவை அனைத்தும் வந்து பொது பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண் பயன்படுத்துறீங்களா, செல்போனில், ஏடிஎம்ல 4 டிஜிட் 6 டிஜிட் பாஸ்வேர்டில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள் இனிய நாள் அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.